ஒரு பழைய காகித கிடங்க ஒரு மனிதன் வாங்குறாரு. இதுக்கு முன்னாடி இருந்தவர் காகித வடிவில் நிறைய தங்கம் அங்கே வச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டதுனால அதை எப்படி பிரித்து எடுக்கிறது, இந்த காகிதங்கள் எல்லாம் தூசியா இருக்குதேன்னு யோசிச்சவர் இந்த காகிதத்தெல்லாம் கொண்டு போய் செங்கல் சூளையில போட்டு எரிச்சிடுறாரு. எரிச்ச உடனே எல்லா காகிதமும் வெளி உலகத்துக்கு வரும்போது சந்தோஷப்பட்டாலும் எரியும் போது கதற ஆரம்பிக்குது. எல்லாமே சாம்பலான பிறகு இவர் உள்ள போய் பார்க்குறாரு. அங்க இருந்த தங்க காகிதங்கள் மட்டும் ஜொலிக்குது. இப்படிதான் நம்மளும் சில நேரம் உலகத்தால தவறு செய்து நம்ம கரையாயிடுறோம். ஆனா கடவுள் நம்மளை சோதிச்சு சுத்தப்படுத்தும் போது தங்கமா ஜொலிக்கணும். ஏன்னா நம்ம தங்கம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க என்ன தவறு செய்தாலும் அந்த தவறை நம்ம செய்யாம இருந்து நம்மளை நாமளே நம்ம சரியா பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம எப்பயுமே நம்மளா இருக்கணும்.